அன்னைக்கு வந்து பேப்பர் செய்தி, அதுல வந்து என்ன போட்டிருக்கு, சிவகாசி, திருத்தங்கல் மற்றும் சாத்தூர் ஆகிய 3 ரயில்வே தடங்களில் புதிய மேம்பாலம் அமைக்க அரசாணை வெளியீடு. முதல் கட்டமாக 67 கோடியே 54 லட்சம் நிதி ஒதுக்கீடு. என்னடா எங்களை இப்படியான கேவலம், சிவகாசிக்கார மக்கள் இப்படியா ஆக்குறது? இந்த ரயில் எங்கே நிற்கிறது தெரியாது. இவங்க முத வந்து 15 மீட்டர் போட்டாங்க, சாங்ஷன் கொடு பிரச்சனையாகிற மாதிரி இருந்துச்சு, வீடு ரொம்ப இடிக்க வேண்டிடுச்சு. நான் தான் 12 மீட்டர் இங்கேயும் ஆக்குறேன். அங்க ராஜபாளையம் ஆலங்குளம் ரயில்வே பாலத்துக்கு 12 மீட்டரு, விருதுநகர் ராமநாத் ரோடு பாலம் 12 மீட்டர், எல்லாத்தையும் 5 பாலத்துக்கு ஸ்கீம் போட்டது admk. 2 திறந்து வச்சுட்டோம், 3க்கு பணம் ஒதுக்கிட்டோம். ஆட்சி மாற்றம் வந்துச்சு, நீங்க வந்தீங்க, காலத்தை நிப்பாட்டினீங்க, அப்படி லேட் பண்ணீங்க, திரும்ப அதுக்கப்புறம் டெண்டர் வச்சு வேலை செஞ்சீங்க. அதை நான் குறை சொல்லல, நீங்க செஞ்சிருக்கீங்க, உங்களுடைய பணி இருக்கு. ஏதோ நீங்க தான் கொண்டு வந்த மாதிரி, நீங்க தான் அதை முயற்சி எடுத்த மாதிரி மத்திய அரசுல உங்களால பெருசு வாங்க முடியுமா? மத்திய அரசுல யார் இருக்கா? உங்க ஐயா இல்ல, எங்க ஐயா modi இருக்காரு, எங்க டாடி இருக்காரு. நாங்க சொன்னாதான் ரயில்வேக்கு அனுமதி கொடுப்பாரு. மாணிக்காக சொன்னா அனுமதி கொடுக்க மாட்டாரு. மாணிக்காக இந்த ஊர்ல ஏதாவது செஞ்சிருக்காரையா எம்பி? ஒண்ணுமே செய்யாம நேற்று வந்து புழுகுறாரையா அந்த ஆளு. ஏதோ செஞ்ச மாதிரி இவ்வளவு நாடகமா? 3 பீரியடு எம்பிங்க மாணிக்காரு இந்த தொகுதியில ஏதாவது ஊருக்கு நல்லா செஞ்சிருக்காங்க? ஒண்ணுமே செய்யாம 2 அமைச்சரை கூட்டுக்கிட்டு நீங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க நாட்டுக்கு தேவையா? ஆட்டுக்கு தாடி எப்படி தேவையில்லையோ அது மாதிரி நாட்டுக்கு காங்கிரஸ் தேவையில்லை.